ஓம் அரகரா, ஓம் அரகரா, ஒலிக்கா நமச்சிவாயா, சித்தம்பரநாதா சிவன் குருவே நமச்சிவாயா. ஆண்முடி பெண்முடி 61,000 61,000 இருந்த எங்கள் ஆதிமன்னா அதிலிங்க தாயவாவா. சலசல முத்து மாரி, சஞ்சலம் தீர்த்த மாரி, பொண்ணு முத்து மாரி, பூலோக மாண்ட மாரி, ஞாயிறு திங்கள் செவ்வாய் நற்புதன் வியாழன் வெள்ளி, பூரண வெள்ளிக்கிழமையில் நீ பிறந்தாய் அம்மடி. அந்த பூரண வெள்ளியிலே புதுமுகையேந்து வாருமையே. சருண நல்ல அம்மா சருணம் அம்மா, சங்கரியே மாதாயார் சருணா. ஆஹா. பிந்தை நல்ல என் தாய சருணம் அம்மா, ஈஸ்வரியே என் தாய வாரும் அம்மா. ஆஹா. ஒத்த நல்ல என் தாய ரதம் ஏறி ஓடி வர என் தாய வேணும் அம்மா. தாயே தாயே அக்காலோ என் தாய தங்கையாலோ ஐக்கிரண்டு மதனிக ஏழு பேரோ. தாயே படவேடு என் தாய எல்லையிலே பரசுராம என் தாய பெற்றவளே. தாயே தாயே எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருமாறி வரவேணும் அல்மாரி தரவேணும். மஞ்சளுக்கு உரியவளே மண்ணாலோ மயவளே மங்கள் குங்குமத்திலே. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருமாறி வரவேணும் அல்மாரி தரவேணும். அடி முத்து குளித்தவளே எங்கள் முத்தமி பார்வதியே. அடி முத்து குளித்தவளே எங்கள் முத்தமி பார்வதியே, அடி சக்தி உமையவளே, அம்மா சங்கரன் தேவியரே. அடி முத்து குளித்தவளே, எங்கள் முத்தமி பார்வதியே, அடி சக்தி உமையவளே, அம்மா சங்கரன் தேவியரே. அடி சக்தி உமையவளே, அம்மா சங்கரன் தேவியரே. அடி முத்து குளித்தவளே, எங்கள் முத்தமி பார்வதியே. அடி கந்தனைகின்றவளே, கருமாரியானவளே. போறா, இட்டு போறா, கம்முனு. அடி கந்தனைகின்றவளே, கருமாரியானவளே. அடி முத்து குளித்தவளே, எங்கள் முத்தமி பார்வதியே. எங்கம்மா மகராசி, எல்லாம் உன் கைராசி, கருமாரி வரவேணும், கருமாரி தரவேணும். மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாலும் மையவளே, அங்கே உங்க மத்தியிலே. சந்தன மல்லிகையில் தோளில் கட்டி போட்டு, தாயே நீ கண்மலரே தாலேலல்லேலோ. வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண்மலரே தாலேலல்லேலோ.
இந்த உலக யாரும் தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்க என் கவலை தீர்க்க வேணாமா கண்மலரே தாயே. ஆகி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன் பாதம் திருப்பாதம் நான் வந்து பணிந்து விட்டேன். சந்தன மல்லிகையில் தோளில் கட்டி போட்டு தாயடி கண்மலரே தாளே நல்லேலோ.
அம்மா!
ஐயோ அம்மா, இந்த ஊருக்கு யாரோ யாரோ விட்டுக்கிறாங்க அம்மா. ஐயோ, எப்படி வந்து நிக்குது பாரு. ஏய் மச்சான், எங்கடி அம்மா ஆளை காணோம்? ஏய் ஓடையா ஓடையா, இந்த பையன் யாரோ யாரோ விட்டுக்கிறாங்க.
அப்பா அடியா
ஆவா
ஏவலம் உள்ள
ஆ
உன் மேல தான் இப்போ காவல் விட போறாங்க.
அட பாருங்க மச்சான்.
அப்பா வாங்கப்பா, வாங்கப்பா.
அப்பாவா? யாரு? என்னையா? ஐயோ சரி, ஆத்தா ஆவேசமா உருவ மாதிரி வந்துட்டா.
ஆ ஏன் உன்னை கூப்பிடுது, நீ போயா சாவடிக்கிட்டு போ.
என்ன சாகடிக்கும் போது நான் சத்தா கூட பரவாயில்ல. நீ என்ன பண்ற? எங்க அண்ணன் எங்க தேடி கண்டுபிடிச்சி அவனோடு போய் நீ குடும்பத்தை நடத்திக்கோ.
ஆ
அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா.
ஐயோ எங்க ஐயோ
ஏய் பயப்படாத வாடி, நான் பாத்துக்கிறேன் வா.
ஆ ஏன் நீ போயா முன்ன, நீ முன்ன போயா.
பயப்படாத நீ வாடியே. ஆ நீ உங்க ஒத்த மாதிரி வாடிங்க.
அட போட பட்டா ஆம்பளையா பொம்பளையா நீ? பொம்பளை முன்ன போக சொல்லுங்கிறதா?
அம்மா என்னை ஒன் செய்யக்கூடாது. என்ன
அப்பா வாங்கப்பா,
ஏன் போயா
என்ன என்னை ஒன் செய்யக்கூடாது.
வாங்கப்பா.
என்னை மட்டும் ஒன் செய்யக்கூடாது. என்னை ஒன் செய்யாத.
ஐயோ மச்சான் வராதையா கூடாது.
அது தைரியமா வாடி, நான் பார்த்துக்கிறேன். என்னை எதுவுமே செய்யாத தாய்.
ஆ
ஏம்மா அகோரமான உருவம். இது வரைக்கும் இப்படிப்பட்ட உருவத்தை நாங்கள் இருவருமே பார்த்த நாளே கிடையாது.
காலு புல்லட் வாங்க போறான் அம்மதி போதுமா?
ஏம்மா
படாது போதியா, பயமா இருக்குதியா?
ஏடி ஏடி சும்மா இருக்கணும் பயமுறுத்துற?
போறியா? ஏன் சத்திர போறியா?
யாரு?
உன்னை சாப்பாடு அடிச்சுட்டு போகுது.
ஏன்
ஏம்மா
நான்
சொல்லாதே அப்பா மெத்தாத.
நான் சார்
ஏம்மா அப்பாவை மெத்தாதுமா, அவருக்கு ஆணிக்காலு, அவரால் ஓட முடியாது.
ஆணிக்காலா? எல்லாம் எவ்வளோ சொல்லுவா பழுக்குதே.
அவரால் ஓட முடியாது.
டேய் வாடிங்க. அம்மா சாமி, யாரம்மா நீங்க?
ஏம்மா ஐயோ அவர் மெத்த போற, அவருக்கு ஆணிக்காலுமா, ரெண்டு காலையும் ஆணிக்காலு.
ஏம்மா நீங்க யாரம்மா நீங்க?
அப்பா, என்ன யாருன்னு தெரியவில்லையா?
அம்மா இல்லையம்மா.
அப்பா, உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்து வெகு நாட்களாக குழந்தை செல்வம் என்பது இல்லாமல் இருந்தது.
ஆ ம் ஆமாம்.
ஆகையால் அந்த ஆற்றங்கரையில் ஒரு குழந்தை கிடைத்தது அல்லவா?
ஆ ஆமாம்மா.
அந்த குழந்தையாக கிடைத்ததே நான் தான்.
ஐயோ நீயா?
சற்று நேரத்துக்கு முன்பே எங்க வீட்டில் ஒரு கேள்வியா இருந்தது நீயா?
அப்பா, அந்த மூதாட்டியாக வந்ததும் நான் தான்.
நீதான்.
அப்பா, நான் யார் தெரியுமா?
ஆ யாரம்மா?
லோகமாதா ஆதிசக்தி வீராங்கால பரமேஸ்வரி நான் தான்.
ஏம்மா தாயி, அது போதும் தாயி. ஏம்மா உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு நடுக்கமாகுது தாயி.
அப்பா, நீங்கள் கேட்ட அகோர உருவம் இதுதான்.
ஏம்மா அது போதும் தாயி.
ஏம்மா நீ தாயின்னு தெரியாம நான் கேவலமா பேசிட்டேன், நான் உன்னை கேவலமா ஏச்சிட்டேன் தாயே.
வாயாடி.
ஐயோ என்ன மன்னிச்சிடு அம்மா.
ஆமா, இவ்வளோ மட்டும் மன்னிக்காத ஏம்மா தாயி.
அம்மா, உங்களை நான் மன்னித்தேன். அப்பா,
உன் மீது கொண்ட சந்தேகம் தீர்ந்து போச்சுமா ஏம்மா. ஆனாலும் ஒன்று தாயி, உன்னிடத்தில் இந்த நேரத்தில் எனக்கு 3 வரம் தேவை.
அப்பா, நீங்கள் இருவரும் என்னை ஈன்றெடுத்த தாய் இல்லாமல் என்னை வளர்த்த தாய் நீங்கள் இருவரும். ஆகையால் நீங்கள் இருவரும் தான் எனக்கு தாய் தந்தை. ஆகவே நீங்கள் எந்த வரம் கேட்டாலும் தடை இல்லாமல் தாராளமாக தருவேன்.
அப்படியா?
ஆமா,
எந்த வரத்தை கேட்டாலும் தடை இல்லாத மாற்றமா இல்லாத கொடுக்குறீங்களா?
நிச்சயமாக தருவேன்.
அது போதும் தாயி, அது போதும்.
அப்பா, உங்களுக்கு என்ன வரம் என்று கேளுங்கள்.
எம்மா முதல் வரம்,
முதல் வரம்,
வருடா வருடம் உனது ஆலயத்துக்கு காப்பு கட்டி கூழ் ஊத்தும் போது முத காப்பு இந்த ஏகாலி நான் தான் தாயை கட்டிக்கணும்.
அப்பா, வருடா வருடம் எனக்கு திருவிழா ஒன்று ஏற்படுத்தி அபிஷேக ஆராதனை செய்து எனக்காக காப்பு கட்டிக்கொள்வது உங்கள் கையில் கட்டும் காப்பு தான் முதல் காப்பாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
அப்படியாரே நீங்கள் கேட்ட முதல் வரத்தை தந்தேன், பெற்றுக் கொள்ளுங்கள்.
இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரம் என்ன வரம்?
ஆமா தாயி. எம்மா உனக்கு அம்மனுக்கு அலங்காரத்தை செய்து வீதி விழா வரும்போது எந்த நாட்டிலையும் எந்த கிராமத்துலேயும் இந்த ஏகாலிக்கு பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் இருந்தா 1000 விளைச்சல்கள் போட்டு இருந்தாலும் உன் முன்னாடி உனக்கு வீதி விழா வரும்போது உனக்கு முன்னாடி நான் தான் தாயே உனக்கு தீ வச்சு பிடிக்க வேண்டும்.
அப்பா, எனக்காக தேர் திருவிழா என்று ஒன்று நடத்தும் போது எண்ணற்ற மின்விளக்குகள் இருந்தாலும் நீங்கள் பிடிக்கும் தீப்பந்தம் தான் எனக்கு வெளிச்சமாக அமைய வேண்டும்.
ஆமா தாய், ஆமாம்மா.
அப்படிதானே நீங்கள் கேட்ட இரண்டாவது வரத்தினை தந்தேன், பெற்றுக் கொள்ளுங்கள்.
மூன்றாவது வரம்.
மூன்றாவது வரம் என்ன?
ஆமாம்மா. நாட்டில் யாரா இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் எந்த குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களோ சின்னவங்களோ இந்த ஏகாலி வீட்டுக்கு வந்து ஒரு கழி கூ வாங்கி அந்த கூவை கரைச்சி அவங்களுக்கு கொடுத்தா அந்த குணமாயிடும். இப்படிப்பட்ட வரத்தை.